அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் எட்டுநூற்று முப்பத்து ஒன்பது. தலைப்பு பூமி பந்து தொடர் பதினாறு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, சென்ற தொடரில் இறை தூதர்கள் அனுப்பப்பட்ட ஊரார்கள் நோய்க்கும் வறுமைக்கும் ஆளானார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு வாழ்க்கை வசதிகள் கொடுக்கப்பட்டது. அப்பொழுதும் அவர்கள் வருந்தவில்லை, திருந்தவில்லை. நம்முடைய முன்னோர்களுக்கும் இப்படித்தான் துங்க துன்பமும் இன்பமும் மாறி மாறி வந்தன என்று அவர்கள் மை மதிமயங்கியவர்களாக, தன்னை மறந்தவர்களாக சுகபோகத்தில் மூழ்கி கொண்டிருந்த போது, ஊறி திளைத்த போது அல்லாஹ் அழித்ததாக கூறுகின்றார். وَمَا أَرْسَلْنَا فِي قَرْيَةٍ مِّن نَبِيٍّ إِلَّا أَخَذْنَا أَهْلَهَا بِالْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ لَعَلَّهُمْ يَتَضَرَّعُونَ. நாம் நபிமார்களை அனுப்பி வைத்த ஒவ்வொரு ஊரில் உள்ள மக்களையும் அம்மக்கள் பணிந்து நடப்பதற்காக நாம் அவர்களை வறுமையாலும் பிணியாலும் பிடிக்காமல் சோதிக்காமல் இருந்ததில்லை. அதை தொடர்ந்து அல்லாஹ் கூறுகிறான், சும்ம பத்தல்னா மகான ஸய்யிஅத்தில் ஹஸனத ஹத்தா அஃபவ் வகாலு கத் மஸ்ஸ ஆபாஅனா ஆபாஅனா الضراء والسراء فأخذناهم بعدة وهم لا يشعرون. பின்னர் நாம் அவர்களுடைய துன்ப நிலைக்கு பதிலாக வசதிகள் உள்ள நல்ல நிலையில் மாற்றி அமைத்தோம். அதில் அவர்கள் செழித்து பல்கி பெருகிய போது அவர்கள் நம்முடைய மூதாதையர்களுக்கும் தான் இத்தகைய துக்கமும் சுகமும் ஏற்பட்டிருந்தன என்று அலட்சியமாக கூறினார்கள். ஆகையால் அவர்கள் உணர்ந்து கொள்ளாத நிலையில் அவர்களை திடீரென வேதனை கொண்டு நாம் பிடித்தோம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்தி வலாக்கின் கத்தபு ஃபஅகத்னாஹும் பிமா கானு யக்ஸிபூன். நிச்சயமாக ஊர்வாசிகள் நம்பிக்கை கொண்டு அல்லாஹுக்கு பயந்து நடந்திருந்தால் நாம் அவர்களுக்கு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பரக்கத்துகளை, அபிவிருத்திகளை, பாக்கியங்களை திறந்து விட்டிருப்போம். ஆனால் அவர்கள் நபிமார்களை நம்பாது பொய்ப்பித்தனர். ஆகவே அவர்கள் செய்து கொண்டிருந்த பாவத்தின் காரணமாக நாம் அவர்களை பிடித்தோம். ஏழாவது அத்தியாயத்தின் தொண்ணூற்றி ஆறாவது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னொரு இடத்திலும் இது சம்பந்தமாக அல்லாஹ் கூறுகிறான், வலக்கது அர்சல்னா இலா உமமி மின் கபிலிக ஃபஅகத்னாஹும் பில் பஸ் பில் பஅஸாயி வத்தர்ராயி லஅல்லஹும் யததர்ரஊன். இறை தூதரை, உமக்கு முன்னர் இருந்த சமுதாயத்தாருக்கும் நாம் நம் தூதர்களை அனுப்பினோம். அச்சமூகத்தாரை நோயை கொண்டும் வறுமையை கொண்டும் பிடித்தோம், அவர்கள் பணிந்து வரும் பொருட்டு. ஆறாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ரெண்டாவது வசனம்.
அதைத் தொடர்ந்து நம்மிடமிருந்து அவர்களுக்கு வேதனை வந்தபோது அவர்கள் பணிந்திருக்க வேண்டாமா? அதற்கு மாறாக அவர்களுடைய இதயங்கள் இறுகிவிட்டன. அவர்கள் செய்து கொண்டிருந்ததையே ஷைத்தான் அவர்களுக்கு அழகாக்கி காட்டிவிட்டான். அவர்களுக்கு நினைவூட்டப்பட்ட நற்போதனைகளை அவர்கள் மறந்துவிட்ட போது அவர்களுக்கு முதலில் எல்லா பொருட்களின் வாயில்களையும் வசதி வாய்ப்புகளையும் நாம் திறந்து விட்டோம். பின்னர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்த வேளை நாம் வேதனை கொண்டு அவர்களை திடீரென பிடித்து பிடித்து கொண்டோம். அப்போது அவர்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக ஆகிவிட்டனர். எனவே அக்கிரமம் செய்து கொண்டிருந்த கூட்டத்தார் வேறறுக்கப்பட்டனர். எல்லா புகழும் உலகங்கள் யாவற்றுக்கும் அதிபதியாகிய அல்லாஹுக்கே உரியதாகும். ஆக அல்லாஹுடைய தண்டனைக்கு பயந்து அவனை பயந்து வணங்கி வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியுள்ள வேண்டும். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆன் நெடுகிலும் அவனை பயந்து வணங்கி வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பூமி தனது வயிற்றில் உள்ள புதையல்களான தங்கக்கட்டி வெள்ளிக்கட்டி ஆகியவற்றை தூண்களை போன்று வாந்தி எடுக்கும். அப்போது கொலை செய்தவன் வந்து இதற்காகவே நான் கொலை செய்தேன் என்று கூறுவான். உறவுகளை அற அரவணைக்காதவன் வந்து இதற்காகவே நான் என் இரத்த உறவுகளை துண்டித்தேன் என்று கூறுவான். திருடன் வந்து இதற்காகவே எனது கரம் துண்டிக்கப்பட்டது, திருடினேன் என்று கூறுவான். பிறகு அதை அப்படியே விட்டு விடுவார்கள், அதிலிருந்து எதையும் எடுக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் ஏற்கனவே வசதியுடன் இருப்பார்கள் யுகமுடிவு நாளின் முன்னால். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஆயிரத்து எட்நூற்று நாற்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.